நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம காலையிலே புதியமுத்தூர் சந்தைக்கு வந்திருக்கோம். புதியமுத்தூர் சந்தையில வந்து ஆடுகள் வரத்து, குட்டிகள் வரத்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க தான் போறோம். மக்கள் வரத்து வந்து இன்னைக்கு நல்லா அதிகமாவே இருக்கு. ஆடுகள் வரத்து ஒவ்வொருத்தவங்களும் வாங்கி வந்துட்டு இருக்கிறாங்க. குட்டிகள் ஆடுகள் வந்து சந்தையில வந்து பார்க்கும்போது நம்ம எப்படின்னு பாத்துக்கலாம். ஆனா குட்டி வாங்கியிருக்கீங்க, தெளிவா இருக்க. என்ன விலைன்னு வாங்கியிருக்கீங்க?
இது 7800 ரூபாய்.
7800 ரூபாய். எல்லாமே கிடா குட்டி தானே?
இது ஒரு கிடாய், ரெண்டு பொம்மை.
ஒரு கிடா ரெண்டு பொட்டை வாங்கியிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு சென்னை போகுது.
சென்னை கோழி,
சரிங்கண்ணே. எப்படிண்ணே அதாவது சென்னை அனுப்பி விட்டுருவீங்களா?
சென்னை அனுப்பி.
அனுப்பி விட்டுருவீங்க. சரிங்கண்ணே. ஆனா அதாவது இன்னைக்கு ரேட்டு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு குட்டிகளுக்கு?
கொஞ்சம் கிராக்கி தாயா.
இன்னைக்கு கொஞ்சம் கிராக்கியா தான் இருக்கு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
இது ரெண்டு 10,000 ரூபா.
இது ரெண்டு 10 ரூபா வந்துட்டு. இது 7000 ரூபா ஒரு குட்டி.
இது 7500.
7500.
500.
சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. சரிண்ணே.
நம்பர் போட்டு விட்டுருங்க.
சரிண்ணே.
என் நம்பர் சொல்லிட்டா?
அண்ணா தம்பி லைவ் வீடியோல போயிட்டு இருக்கேன். ஆமாண்ணே. சரிண்ணே. அதாவது பாத்தீங்கன்னா ஆடுகள் குட்டிகள் வந்து பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் விற்பனையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து இப்போ ஆடுகளை வந்து நம்ம ஒரு சில ஆடுகள் வந்து பார்த்து வாங்கும் போது வந்து நம்மளே வந்து பார்த்து தெளிவா வாங்கிடலாம். அண்ணே
இல்லையா?
அண்ணா சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு இன்னைக்கு?
நிலவரம் பைசா கொண்டு வரல,
அதானே பைசா கொண்டு வரலையா? ஏன்னா குட்டி வாங்கலையா எதுவும்?
வாங்கலையா?
அதானே நிலவரம் எப்படி இருக்கு? கூட தான் தருதோ?
நிலவரம் கூட தான் இருக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் கூட தானே?
அவர் 1000 ரூபாய் கொள்ளுதல்.
சரிங்கண்ணே. 1000 ரூபா கூட வருது. சரிங்க சரிங்கண்ணே. அதாவது அண்ணன் கரெக்டா என்னைக்குமே உண்மையை தான் சொல்லுவாப்புல, கூடவோ குறைவோ கரெக்டா சொல்லிடுவாப்புல. நிறைய மக்கள் வந்து ஆடுகள் வந்து வாங்கிட்டு வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சிலர்கிட்ட வந்து நம்ம கேட்டா மட்டும்தான் வந்து அவங்க உண்மையை சொல்லுவாங்க. அதாவது நாங்க ஆடு வாங்குறோம், அதை விற்பனை பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த கரெக்டான உண்மையை சொல்லுவாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம கேட்கறோம் அப்படிங்கிறதுக்காக 2000 3000 கூட்டி சொல்லிடுறாங்க. நிறையவே வந்து இன்னைக்கு வந்து கிடாக்கள் வந்து நிறையவே கொண்டு வந்திருக்காங்க. இந்த கிடாலாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவு. அதாவது என்ன விலையில கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்டு பார்ப்போம்.
வாங்கி 4000 6000 அவர் வெள்ளச்சாமி வாங்கி அவரு 2000
நல்ல ஒரு தெளிவான கடை தான். அதாவது அந்த வியாபாரி என்ன சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. அதாவது ஒருத்தங்க கிட்ட வாங்கி ஒருத்தங்க 2000 ரூபாய் கூட வித்துட்டாங்க, ஒருத்தங்க கிட்ட வாங்கி ஒருத்தங்க 2000 ரூபாய் கூட வித்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே நிறையவே கிடாய்கள் வந்துருக்கு. கிடாய்கள் வந்து நிறையவே கொண்டு வந்திருக்காங்க, விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து ஆடு குட்டிகள் எல்லாமே மொத்தமா வந்து வண்டியில ஏற்றி வச்சிடுறாங்க. எல்லாமே கிடாய்கள் தான் நல்லா தெளிவா இருக்கு, நல்லா ஒரிஜினல் சூப்பராகவும் இருக்கு.
கெட்டணும் ஐயா.
இந்த கிடாயை பாருங்க, எவ்வளவு ஒரு சூப்பர், எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர் முகலட்சணமான கிடாயா இருக்கு.
கெட்டணும்.
முகலட்சணம்.
சரி சரி.
சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஆடுகள் வரத்து வந்து இன்னைக்கு நல்லாவே இருக்கு, நல்லா நிறையாவும் இருக்கு. அதாவது ஒவ்வொரு சிலவங்க வந்து நிறையவே கொண்டு வந்திருக்காங்க, விற்பனையும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆடுலாம் பாருங்க, அந்த கிடாயெல்லாம் வந்து நல்ல ஆட்டுக்கு தெளிவா இருக்கும் பாருங்க. அது வந்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு அசை போட்டுட்டு இருக்கு, தெளிவா இருக்கு. ஆனா இது என்ன வேலை சொல்லிட்டு இருக்கீங்க?
21 ரூபா.
21 ரூபா சொல்றீங்க. இது எப்படி காய் அடிக்காத கடாயானே? காய் அடிக்காத கடா. சரிங்கண்ணே. 21 சொல்றாங்க. ஆனா இது காய் அடிச்சதா? காய் அடிச்சு. இது என்ன வேலை சொல்றீங்க? 18 சொல்றீங்க. கோயிலுக்கு ஆகணும்ண்ணே? கோயிலுக்கு நல்ல கடா.
என்ன ஓட்டி வந்துட்ட?
ஆடு 3 குட்டியோட இருக்கு. தம்பி 3 குட்டியா? அந்த ஆட்டுல உள்ள ஒரு குட்டி உண்மையை சொல்லிட்டாங்க கரெக்டா. இந்த ஆட்டுல உள்ள ஒரு குட்டி தான் அங்க இருக்கு. இதுதாங்க, இது ஒரு 3 குட்டி இருக்கு இங்க. 2 செம்பரி குட்டி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. வேகமா போறாங்க. நல்ல தெளிவான இடம். அதாவது ஆடுகளை வந்து பார்த்து வாங்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சில குட்டிகளுக்கும் ஆட்டுகளுக்கும் வந்து நிறையவே வித்தியாசம் இருக்கு. அந்த ஸ்டேஜ் மேல நிக்கிற ஆடை பாருங்க.
கேளம் கேளம், உங்களுக்கு பிடிச்ச கேளம். ஒரு 10 ரூபாய் கோயில் கேளம்.
குட்டி 2 கடா இருக்கு. ரெண்டு சரியான ஜெய்ஜாண்டிக்கான கடாவா இருக்கு. நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா தான் இருக்கு. தெளிவு. நம்பரும் நாடுங்க. அதாவது பாத்தீங்கன்னா கொடியாட்டுலயே தான் ஒரிஜினல் கொடியாடு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு தெளிவா இருக்கு, அவ்வளவு சூப்பரா இருக்கு. கொடியாடு கலரை பாருங்க, எவ்வளவு ஒரு சூப்பர், எவ்வளவு ஒரு தெளிவா இருக்குன்னு. இந்த மாதிரி ஆடுகளை பார்த்து வாங்கும் போது உண்மையிலேயே நல்ல லாபம் வரும். அதாவது பார்க்கவே நல்ல ஒரு கண் கொள்ளாத காட்சியா இருக்கு. அவ்வளவு சூப்பர், அவ்வளவு தெளிவு. என்ன வேலை சொல்லிட்டு இருக்காங்க? இவன் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க சார். ஒரு ஆடு 20,000 ரூபாய் சொல்றாங்க. 20,000 ரூபாய் ஒரு ஆடு 20,000 ரூபாய் சொல்றாங்க. பொருளுக்கு ஏற்ற விலை அப்படிங்காங்க கேட்டா. ஒரு ஆடு 20,000 ரூபா. 20,000 ரூபாய்க்கு இந்த ஆடுகளை வாங்கலாமோ அப்படின்னு நீங்களே சொல்லுங்க.
நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பர் இருக்கு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான ஆடு மூணு எப்படி இவ்வளவு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. அதாவது இவங்களாம் வந்து விலை கட்டிட்டு இருக்காங்க, தீர மாட்டேங்குது. ரெண்டுமே நல்லா ஃபர்ஸ்ட் ஒரு தெளிவான கிடாயா இருக்கு. ஒரு சூப்பர். இங்க ஒரு ரெண்டு குட்டியோட வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா கம்மங்கூழ் இருக்காங்க. அந்த அக்கா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி எல்லாருக்கிட்டும் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது சாகத்துக்காக
5000 கேட்குறேன்.
நல்ல ஆட்டுக்கு ஏற்ற கடையா தான் இருக்கு பாருங்க. நல்ல தெளிவு, நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு தெளிவா, நல்ல ஒரு அம்சமா இருக்கு. மாடு ரெண்டு குட்டியோட இருக்கு. தம்பி தான் வச்சிருக்காப்புல. தம்பி இன்னைக்குமே கொஞ்சம் வியாபாரம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா பண்ணுவாப்புல. அதாவது 1000 500 கூட இருந்தாலும் வியாபாரம் வந்து கரெக்டான வேலை சொல்லுவாப்புல. மாடு நல்ல எல்லாமே இதெல்லாம் கலர் ஆடு. அதாவது ஒரு ஆடு 18,000 ரூபாய் சொல்றாங்க. அங்க நிக்கிற ஆடு வந்து ஒரு ஆடு 13,000 ரூபாய் சொல்றாங்க. அவங்க பேசுற விலையை அப்படியே நம்ம டேரக்டா கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். மக்களுக்கு லைவ் வீடியோல காட்டிக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து 18,000 ரூபாய் ஒரு ஆடு. இது வந்து பாத்தீங்கன்னா 13,000 ரூபாய் ஒரு ஆடு. எல்லாமே செனை இருக்கிற மாதிரி ஆடா இருக்கு. நல்ல தெளிவாகவும் இருக்கு. பார்க்கவே ஒரு அம்சம், நல்ல ஒரு கலரு, நல்ல தெளிவா இருக்கு. என்னண்ணே இந்த கலருக்காக தான் இந்த ரேட்டு. நல்ல ஒரு தெளிவு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஆடு.
கொஞ்சம்
மொத்தம் வச்சு வேலை சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களா இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, விற்பனை ஆகுமா வாங்குவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அண்ணன் விலை சொல்லிட்டு இருக்காங்க. மனோனே பிடிச்சிட்டு இருக்காப்புல.
லைவ் ஓடிட்டு இருக்கோம்.
ஆமாண்ணே, பல்லு செக் பண்றாங்க. 6 பல்லுங்காங்க. ஆடு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாமே 6 பல்லு ஆடுதான் அப்படிங்கிறாங்க. 6 பல்லு ஆடுதான் கொஞ்சம் நல்லதுதான், அதிசயம் தான். அதாவது இதெல்லாம் குட்டிகள் வாங்கியிருக்காங்க பார்க்க, வாங்கி வண்டியில ஏற்றி வச்சிருக்காங்க. 2 கிடா இருக்கு. இதுல வந்து ஒரு கிடா நல்ல தெளிவான கிடாயா இருக்கு. ஒரு கிடா கொஞ்சம் வந்து சோம்பலா தான் இருக்கு. அதாவது சாயங்காலம் ஆடு வாங்க வராங்க, ஆடு எல்லாம் சாயங்காலம் மேய்ச்சலுக்கு போயிடும் அப்படிங்காங்க. நல்ல தெளிவு, நல்லா சூப்பரா இருக்கு. 15,000 ரூபாய் கேட்காங்க. அந்த ஆடை 15,000 ரூபாய் கேட்காங்க. பெரிய அட்டை அவங்க 15,000 ரூபாய்க்கு இல்லை, 21 அப்படிங்காங்க அவங்க. ஆடுகள் ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு விலை அப்படிங்கிற மாதிரிதான். அது மாதிரி நிறைய மொத்த ஆடுகள், நிறைய ஆடுகள் இருக்கு பாருங்க. மொத்த ஆடுகளை பார்த்தாலே தெரியும், மொத்த ஆடுகள் நிறையவே இருக்கு. அதாவது ஆடுகள் வளர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து குட்டிகளையும் ஆடுகளையும் சரி தெளிவா வளர்த்துறாங்க, தெளிவா வாங்கிடுறாங்க, வச்சுடுறாங்க. ஒரு சிலர்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கவனமா வாங்கணும். அதாவது பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பல்லு பார்த்து வாங்கணும். ஃபர்ஸ்ட் பல்லு பார்த்து வாங்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா அது வந்து வளர்ப்புக்கு ஆகும். இதான் காய் அடிச்ச கடை, நல்ல புளியம்பூர் கடை, நல்ல தெளிவா இருக்கு. காய் அடிச்சிருக்காங்க.
எல்லாரும் கூட்டமா உள்ள நிக்காங்க. என்ன ஆடு மொத்தம் ஆடு நிக்குதுன்னு நினைக்கிறேன். விலை தேர்வுல நினைக்கிறேன். எல்லாரும் மொத்தம் ஆடை அடைச்சி அப்படியே விலை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. ஆடுகளை வந்து மொத்தமா குட்டிகள் வந்து பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. அக்கா ஆடு வாங்கியிருக்கீங்களா?
பிடிக்க தம்பி, பிடிக்க போறேன். கிராக்கா இருக்கு.
எல்லாம் கிராக்கியா இருக்கு. எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க?
3 குட்டி வாங்கலாம்.
3 குட்டி வாங்கலாம்னு நினைச்சீங்க. எந்த ஊருக்கா நமக்கு?
ராஜா
ராஜா கோயில். அக்கா இப்போ எதுவும் குட்டி செலக்ட் ஆயிருக்கா இல்லைன்னா ஆகவே இல்லையா?
இன்னும் ஆகல, இன்னும் வாங்கல.
ஆகலை, இன்னும் வாங்கவே இல்லை. சரிங்க அக்கா.
எல்லாம் கிராக்கா இருக்கு.
எல்லாம் கிராக்கியா இருக்கு, விலை கூட இருக்கு, விலை கூட இருக்குங்காங்க. அதாவது ஆடு வந்து பிடிக்க முடியல அப்படிங்கிறாங்க. ஆடுகள் எல்லாமே வந்து நல்லா தெளிவு, எல்லாமே நல்லா சூப்பர் சூப்பரா இருக்கு. உள்ள கொஞ்சம் ஆடுகள் வச்சிருக்காங்க. மூலி ஆடு, வெள்ளாடு, கருப்பாடு எல்லாமே இருக்கு. அதாவது இந்த ஒரிஜினல் கொடியாடுக்கு வந்து எப்பவுமே கொஞ்சம் மதிப்பு இருக்கு. அதாவது ஆடுகளை வந்து பாத்தீங்கன்னா விற்பனைக்கு கொண்டு வர ஆடுகளா இருக்கட்டும், நல்ல ஒரு மூலி ஆட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே நிறைய குட்டிகள் வச்சிருக்காங்க. நல்ல ஒரு மரியாதையும் நல்ல ஒரு மதிப்பும் இருக்கு. பாருங்க தெளிவு. அவங்க எல்லாம் மொத்தமா ஆடு வந்து மொத்த ரேட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சந்தையில ஒரு ஒரு இடம் தான்.
இங்க பாருங்க, நான் அங்க நின்னுக்கிட்டு
புதியம்புத்தூர் சந்தை இன்னைக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாவே இருக்கு. வண்டியில போட்ட அப்புறம் நல்லா எக்கு போட்டு நிக்கி குட்டிகள் வாங்கிட்டு இருக்காங்க. இது ஆடுகள் குட்டிகள் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே இது பண்றாங்க. இது நாங்க எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் தான். எல்லாமே கிடாக்கள். இது எல்லாமே எல்லாமே கிடாய்கள் தான். காய் அடிச்சது, காய் அடிக்காம இருக்கிறது எல்லா கிடாய்களும் மொத்தமா கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் நல்லா தெளிவா இருக்கு. பொருளுக்கு கலருக்கு ஏற்ற விலை சொல்லுவாங்க. செம்பரு குட்டி எல்லாமே செம்பரு குட்டியா கொண்டு வந்திருக்காங்க.
10 ரூபாய் கை விடுங்க.
அது வளர்ந்த ஆடு ரெண்டு. இன்னைக்கு சந்தையில மக்களோட நிலவரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட்டமும் நல்லா இருக்கு, ஆடுகள் வரத்துமே நல்லா இருக்கு. விற்பனை எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். கருப்பு கலர் போட்டு செம்பரி கொண்டு போறாங்க.